ராகவன் கண்களை மூடியபடியே படுக்கையில் புரண்டான். இரவு பதினொன்று மணி முப்பது நிமிடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் தூக்கம் மட்டும் கண்களை தொடவில்லை. மனது முழுவதுமாக ஏதோ ஓய்வில்லாத ஓட்டத்தில் இருந்தது. தனது செல்போனை எடுத்து பார்த்தான். பத்து நிமிடங்களுக்கு முன்புதான் வைப்புத்தொகை குறைந்துவிட்டதாக வங்கியிலிருந்து வந்த செய்தியை மறுபடியும் பார்த்தான். கணிசமான தொகை சென்ற மாதத்திற்கும் இந்த மாதத்திற்கும் குறைந்து கொண்டே போய்க் கொண்டிருந்தது. நான் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில் ஒரு அமைதியோ சந்தோஷமோ ஏன் இல்லை என்ற இந்த கேள்வியே அவனை தினமும் உலுக்கி எடுத்தது. அவன் கண்களை மூடிக்கொண்டபோதும் இதே எண்ணங்களே அலைபாய்ந்தன. காலையில் எழுந்ததும் கண்கள் வறண்டு போய் எரிச்சலுடன் இருந்தது. ராகவனின் மனைவி கல்யாணி சமையலறையில் ஏதேதோ முணுமுணுத்து கொண்டிருந்தாள். அவன் முகம் கழுவிக்கொண்டு வந்ததும், உங்களுக்கு எப்பவும் ஏதோ பிரச்சனை மாதிரி இருக்கிறதே. எல்லா நேரத்திலுமே ஏதோ பயம் கவலை இருப்பது போல் தெரிகிறது என்றாள். ராகவன் சிறிது சிரித்தான். ஒன்றுமில்லை. நாளைக்காக நினைக்கிறேன் என்றான். நாளை எப்போது சரியாக இருக்கும்னு தெரியுமா? நீங்கள் இன்றைக்கு சந்தோஷமாக இருந்தால்தான் நாளையும் நன்றாக இருக்கும். கல்யாணியின் சுரீரென்ற வார்த்தைகள் அவனுக்குள் மனதளவில் எங்கேயோ பதிந்துவிட்டது. ஆனால் அவன் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. அலுவலகம் சென்றவுடன் மேனேஜர் வழக்கம்போல கடுமையான வார்த்தைகளுடன் அவரை வரவேற்றார். இன்னும் ரிப்போர்ட் ரெடியாகவில்லையா? வாடிக்கையாளர்களுக்கு இதை எப்படி சொல்வது என்று கடுகடுத்தார். ராகவன் மேனேஜரிடம் இன்றைக்குதானே அவங்க கேட்டாங்க. நாளைக்கு பகலில் கொடுத்துடலாமே என்றான். நீங்கள் எப்பவுமே எதையாவது தள்ளி போடுகிறீர்கள். என்று மேனேஜர் கோபத்துடன் கூறினார். மேனேஜர் சொன்னதைக் கேட்டதும் ராகவனின் உடல் முழுவதும் பதற்றத்தால் வியர்த்தது. மதிய உணவுக்குச் சென்றபோது சக ஊழியர் அருண் அருகில் வந்து அமர்ந்தான். அவன் தட்டில் உணவை அடுக்கிக் கொண்டிருந்தபோதும் ராகவனின் முகத்தை கவனித்தான். ராகவனின் கண்கள் களைப்போடு இருந்தன. முகத்தில் ஒரு வெளிரிய தோற்றம். அருண் ராகவனிடம் ஏன் இப்படி முகம் சோர்ந்து போயிருக்கிறது? சரியாக தூங்கவில்லையா என்று கேட்டான். ராகவன் சிறிது நேர யோசனைக்குப் பிறகு, எனக்கு ஏன் நிம்மதி இல்லை என்று அருணிடம் கேட்டான். அருண் ஒரு நிமிடம் உணவை அடுக்கிக் கொண்டிருந்த கையை நிறுத்திவிட்டு ராகவனை பார்த்தான். அந்தக் கேள்வியை நீங்கள் கேட்டதாலே நீங்கள் ஒரு நல்ல பயணத்தை தொடங்கிவிட்டீர்கள் என்றான் அருண். ராகவன் குழப்பமாக நீங்கள் சொல்வது எனக்கு விளங்கவில்லை என்றான். ராகவன் ஓரளவு பசித்திருந்தாலும் மனதின் குழப்பமே அதிகமாக இருந்தது. இருந்தாலும் அருணின் வார்த்தைகள் அவனுக்கு ஏதோ ஒரு அறிமுகமற்ற உணர்வை எழுப்பியது. அருண் சாப்பிடத் தொடங்கியபோது நீங்கள் வேலைக்காக வாழ்கிறீர்களா அல்லது வாழ்க்கைக்காக வேலை செய்கிறீர்களா என்று கேட்டான். அதுதான் தெரியவில்லை. நான் வேலை செய்ய வேண்டியது அவசியம். வீட்டுக் கடன், மகன் படிப்பு, வீட்டு செலவுகள் இவற்றையெல்லாம் எப்படி தான் சமாளிக்க முடியும் என்றான் ராகவன்.
அருண் தலை அசைத்தபடி ஆமாம். வேலை தேவைதான். ஆனால் அதை வாழ்க்கை அங்கீகரிக்கக்கூடாது. வேலை என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. வாழ்க்கை முழுவதுமாக வேலை மட்டுமே இல்லை என்று பதிலளித்தான் அருண். ராகவன் சிறிது யோசித்துவிட்டு. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நான் வேலை செய்யாமல் இருக்க முடியுமா என்று கேட்டான். இல்லை. ஆனால் வேலையை மட்டும் மனதில் வைத்து வாழ்க்கையை மறந்து விடக்கூடாது. நீங்கள் பத்து வருடமாக ஒரே மாதிரி வேலை செய்து கொண்டே வருகிறீர்கள். நீங்கள் சந்தோஷமாக இருந்ததே இல்லை. ஏன் என்று எப்போதாவது யோசித்தீர்களா என்று கேட்டான் அருண். நான் யோசித்தேனா என்று தெரியவில்லை. அப்படியானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் ராகவன். முதலில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வேலை செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு நேரமாவது உங்களுக்காக ஒதுக்க வேண்டும். குடும்பத்திற்காக நேரம் கொடுத்து செலவிட வேண்டும். உங்கள் மகனோடு கடைசி முறையாக முழுநேரம் செலவழித்தது எப்போது என்று கேட்டான் அருண். ராகவனால் பதில் சொல்ல முடியவில்லை. அவன் முகத்தில் தெளிவற்ற தோற்றம் தெரிந்தது. அருண் மெதுவாக சிரித்தான். அதுதான். நீங்கள் நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையை வேலைக்காகவே அர்ப்பணித்துக் கொண்டு வருகிறீர்கள். அதனால் தான் உங்களாலே உங்கள் வாழ்க்கையிலேயே சந்தோஷம் காண முடியவில்லை என்றான் அருண். அருண் சிரித்தபடி ராகவனின் தோளில் கை வைத்தான். சந்தோஷம் வேண்டுமென்றால் நீங்கள்தான் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ வேண்டும். வாழ்க்கையை வேலையாக வாழக்கூடாது என்று மெல்லிய குரலில் சொன்னான் அருண். அருணின் அந்த வார்த்தைகள் ராகவனின் மனதுக்குள் ஆழமாக பதிந்தன. அன்றைக்கு வீட்டிற்கு திரும்பியதும் வழக்கம் போல எந்தக் கவலையும் தெரியாமல் இருந்துவிட முடியவில்லை. அவன் மனைவியுடன் பேசத் தொடங்கினான். நாளை ஞாயிற்றுக்கிழமை. எங்காவது சுற்றிப் பார்ப்போமா? என்று கேட்டான் ராகவன். கல்யாணி ஆச்சரியமாக நீங்களா சொல்றீங்க என்று கேட்டாள். ஆமாம். நாளை சந்தோஷமாக இருக்கலாம் என்றான் ராகவன். மறுநாள் காலை குடும்பத்துடன் கடற்கரைக்கு சென்றான். மகன் மணலில் கோட்டை கட்டிக்கொண்டிருந்தான். கல்யாணி சிரித்துக்கொண்டே ராகவனை பார்த்து கொண்டிருந்தாள். தீவிரமாக என்ன யோசித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்று கல்யாணி கேட்டாள். நான் இவ்வளவு நாட்களாக வேலை மட்டுமே பார்த்தேன். மகனோடு விளையாடக்கூட நேரம் கிடைக்கவில்லை என்றான் ராகவன். இப்போதாவது புரிந்ததா என்ற கல்யாணியின் சொற்கள் உண்மையாகவே இருந்தது. மகன் ஓடிவந்து அப்பா. நீ இன்று முழுசாக எனக்காக இருந்திருக்கிறாய். என்று கூறியபோது ராகவனுக்கு மனதளவில் ஓர் ஒளிவிழா ஏற்பட்டது. நிம்மதி வெளியில் கிடையாது. அதை நாம் உருவாக்க வேண்டும். வேலை வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே. வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க மறந்துவிடக்கூடாது. அந்த நிமிடத்தில் ராகவனுக்கு உண்மையான.